விருந்தினர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
திருச்சி வேலுசாமி, உங்கள்கிட்ட இருந்தே தொடங்குறேன். ரேபரேலியில் ராகுல் காந்தி போட்டி, இது ஒரு துணிச்சலான ஒரு அரசியல் வியூகத்தின் முடிவா, இல்ல பிரதமர் நரேந்திர மோடி சொல்வது போல தோல்வி பயத்தால எடுக்கப்பட்ட முடிவா, எப்படி பார்க்கலாம்?
அதாவது தமிழ்ல ஒரு பழமொழி உண்டு, தான் திருடி பிறரை நம்பான்னு. போன தேர்தலில் அவர் வாரணாசியில் நின்றார். வாரணாசியில் நிற்கிற போது சொந்த ஊர்ல தோத்து போகிற பயத்தை தான் அவர் நின்றிருக்கிறார் என்று இப்போதுதான் தெரிகிறது.
ம் ம்
ஆனால் ராகுல் அப்படி அல்ல.
ம்
ஆனாலும் அவரிடம் எக்கோ அடிக்குது, கொஞ்சம் பார்த்து.
நம்ம தொழில்நுட்ப அணி சரி செஞ்சிருவாங்க, தொடர்ந்து பேசலாம். ம்
ராகுல் காந்தியை பற்றி ஒன்று தெளிவாக அவர் சொல்லிவிட்டார் நரேந்திரர்.
ம்
ராகுல் காந்தியை பற்றி பிரதமர் நரேந்திரர் ஒன்றை சொல்லியிருக்கிறார், அதற்கு அவருடைய பாராட்டு.
ம்
நீங்க துவக்கத்தில் சொன்னதை போல இளவரசர் ராகுல் என்கிறார்.
ம் ம்
இந்த நாட்டுடைய எதிர்காலம் அவர்தான் என்பதை இதைவிட குறிப்பாகவும் சிறப்பாகவும் யாரும் சொல்ல முடியாது.
ம்
அப்ப தேர்தல் முடிவு எப்படி இருக்கும் நீங்களே கணித்துக் கொள்ளுங்கள்.
ம் இல்ல, அவர் அந்த அர்த்தத்துல சொல்லல, வாரிசு அரசியலின் இளவரசர் அப்படின்னு சொல்றாரு.
நான் சொல்லவில்லை, நரேந்திர மோடி சொல்லுகிறார் இளவரசர் ராகுல் காந்தி என்று. சார், இளவரசர் எதிர்காலம் அர்த்தம்.
ம்
எதிர்காலங்கிறதுக்கு அதான் அர்த்தம்.
ம்
அவர் நான் தான் கிழட்டு அரசர், ஓய்வு பெற போறேன், அவர் தான் இளவரசர்ங்கிறத அழகா சுட்டி காட்டியிருக்காங்க. அவரை பாராட்ட என்ன விடமாட்டீங்களே, முதல் முறையா பாராட்டுறேன், அதுக்கே நீங்க வருத்தப்படுறீங்க.
எனக்கு என்னங்க இருக்கு? சரி,
அவரை நான் பாராட்டுறேங்க, பிரதம மந்திரிய ஒரு பெரிய உண்மையை சொல்லியிருக்காருன்னு.
ம் Okay okay. இல்ல, இத ஏன் கடைசி வரைக்கும் சொல்லாம இருக்கணும்? இப்ப ஏற்கனவே தென்னிந்தியாவில வயநாடு தொகுதியில போட்டியிடுறாரு, உத்தரப்பிரதேசம் உங்க பாரம்பரிய தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கு அமேதி ரேபரேலி தொகுதி, அந்த தொகுதியில நாங்க தான் போட்டியிடுவோம் முன்கூட்டியே சொல்லியிருந்தா அது உங்களுக்கு ஒரு ஆதரவு அலையா கூட மாறி இருக்கலாம் இல்லையா? கடைசி நேரத்துல வேட்புமனு தாக்கலுக்கு இன்னைக்கு தான் கடைசி நாள். இப்படி காங்கிரஸ் கட்சி அறிவிப்பதற்கு என்ன வியூகம்?
இல்லையே, நான்
இது ஒரு தேர்தல் நிர்பந்தமா? வட இந்தியால உங்களுக்கு வாக்குகள் இல்லாம போயிருன்னு ஒரு அச்சம் ஏதாவது வந்திருக்கா உங்களுக்கு கடைசி கட்டத்துல?
ஏங்க அதெல்லாம் எந்த அச்சமும் எங்களுக்கு கிடையாதுங்க.
ம்
அச்சத்தின் காரணமாகத்தான் அவர்கள் புலம்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ம் ம்
நான் முன்னாலேயே சொல்லிட்டேன், குஜராத்திலேயே தொடர்ந்து போட்டியிட்டவர் போன முறை வாரணாசியில் போட்டியிடுகிற போது அங்க தோத்துட்டு வருவது பயத்துல தான் போனாரா என்று நான் கேட்டேன்.
ம் ம்
அது அல்ல, வடநாட்டில், அதாவது தென் மாநிலத்தில் முதல் முறையாக முதல் கட்ட தேர்தல் வந்தது.
ம் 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 ம்
அவர் கேரளாவில் இருக்கிற போது அந்த கேரளாவில் நிற்கிற ராகுல் நிற்கிறார் என்பதே இந்த 4-5 மாநிலங்கள்ல பெரிய ஒரு ஆதரவு அலை வந்தது.
ம்
அதை போல வட மாநிலங்களில் தேர்தல் வருகிற போது வட மாநிலங்களில் அவருடைய பாரம்பரிய தொகுதியிலேயே அவர் போட்டியிட்டால் இங்கே இருந்த அதே போல அந்த மக்கள் மத்தியில் தொடர்ந்து ராகுலை பற்றியும் காங்கிரஸை பற்றியும் india கூட்டணியை பற்றியும் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் என்பதற்காக தான் நின்றிருக்கிறாரு.
ம்
அவர் இரண்டு இடத்திலும் வெல்லத்தான் போகிறார். அது இன்னொன்னு பார்க்கணும், அவர் நிக்கிறாரு, அவருடைய சகோதரி நிக்கிற. ஏன் தெரியுமா? இந்த ரெண்டு தொகுதியும் ஜெயிக்க போகுது. அதுல ஏதாவது ஒரு தொகுதியில மீண்டும் சகோதரி நிற்க வைத்து அவரை ஜெயிக்க வைக்க போகிறார்கள்.
ம்
அது இப்போதே முன்னால ரகசியத்தை சொல்லிட்டேன்.
ம் இல்ல, இன்னொன்னு சொல்றாரு பிரதமர் நரேந்திர மோடி, இந்த முறையும் நாங்க 400க்கு குறைய மாட்டோம், அதுல நான் உறுதியா இருக்கேன். இவ்வளவு நாள் சொன்னீங்க, அவர் வந்து காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையை பார்த்து பயந்துட்டாரு, அதனால காங்கிரஸ் கட்சியின் வாக்குறுதிகளை பத்தி தான் பேசுறாரு, 400 இப்பெல்லாம் பேசுறது இல்லைன்னு. சமீபத்துல மறுபடியும் பேசுறாரு, 400 என்பதில் எங்களுக்கு ஐயம் இல்லை, எதிர்கட்சிகள்ல india கூட்டணியில யாரு எதிர்கட்சி அந்தஸ்தை பெறப்போறா அப்படிங்கறதான் போட்டி, குறிப்பா காங்கிரஸ் கட்சி 50 இடத்துக்கு மேல ஜெயிக்காது அப்படின்னு இன்னைக்கு பேசியிருக்கிறாரு. மறுபடியும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு அந்த நம்பிக்கை வந்திருக்கே, இதை எப்படி பாக்குறீங்க?
அவரு இந்த நாட்டினுடைய பிரதமர், உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு india, இந்த நாட்டுடைய பிரதமர்.
ம் ம் ம்
இதை பேசுகிற இந்த நேரத்துல உலகமே அதிர்ச்சியில் உறைந்து கிடக்கிறது.
ம்
என்னன்னு கேட்டா, ஒரு 300 400 1000 பேருக்கு மேலே கற்பழித்து அந்த வீடியோவை இன்னைக்கு வெளியிட்டு இருக்காங்க.
ம்
அவங்க கூட்டணி கட்சியை சேர்ந்த ஒரு வேட்பாளரை, ஒரு எம்பியா இருந்தவர் பிரிஜ்வால், அவருக்கு ஆதரவாக இவர் தான் 4 நாளைக்கு முன்னால போய் அந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தெல்லாம் பேசிட்டு வந்தாரு.
ம் ம் ம்
இவ்வளவு மோசமான ஒரு பிரச்சனை உலகத்தில் நடந்ததில்லை. அதுவும் நினைக்கிற போதே யாரா இருந்தாலும் கல்மணம் குறைந்தவர்கள் கரைஞ்சிருவாங்க.
ம்
64 வயது படித்த ஒரு மூதாட்டி, அவரை தந்தையும் மகனும் சீரழித்ததை வேதனையோடும் விரக்தியோடும் துடித்து துடித்து அவர் பத்திரிகையாளர்களே பேட்டி கொடுத்துட்டாரு.
ம்
இப்படி உலகத்திலேயே பெண்மைக்கு மரியாதை தருகின்ற மண் இந்த மண் என்கின்ற அந்த மரியாதை போய் கேவலப்பட்டிருக்கிற இந்த நேரத்தில் இதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை, நான் தேர்தலை பற்றி மட்டும்தான் பேசுவது என்பது, அவர் பிரதமராக இருக்கலாம், ஜனாதிபதியா இருக்கலாம், ஏன் ஆண்டவருடைய அகதாரம் கூட இருக்கலாம், அவர் இன்னும் மனிதனாக மாறவில்லை என்பதைத்தான் காட்டுகிறது.
ஏன் அவர் தான் இப்ப அமித்ஷா சொல்றாரு, பிரதமர் ஏற்கனவே இதுக்கு கண்டனம் தெரிவிச்சு அவர் வந்தா நடவடிக்கை எடுப்பதுல உறுதி, கூட்டணி கட்சியா இருந்தாலும் எங்களுக்கு மாற்று கருத்து இல்ல, பெண்கள் நலன்தான் முக்கியம், அவர்களுக்கான பாதுகாப்பு தான் முக்கியம்னு சொல்றாங்கல்ல, அதை நீங்க ஏத்துக்க மாட்டீங்களா? அவங்க என்ன ஆதரவு சொல்றாங்களா என்ன?
என்ன ஏங்க சொல்றாங்க, நேத்து சொன்னாங்க, முந்தா நாள் சொன்னாங்க, இன்னைக்கும் சொல்றாங்க, நாளைக்கும் சொல்லுவாங்க. செய்தார்களா என்பதான கேள்வி. மணிப்பூர்ல அந்த கலவரம் நடந்து ஓராண்டு முடிஞ்சு போச்சு. அது மாதிரி எங்கேயாவது நடந்தது உண்டா? ஒரு பெரிய ஊர்வலத்திலேயே 2 இளம் பெண்களை நிர்வாணமாக கொண்டு போய் பாலியல் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்தது.
ம்
அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்துட்டாங்க? அதை விட வெட்கம் இல்லை வேணாமா? குஜராத்தில் பில்கிஸ் பானுடைய விவகாரம், பாதியிலே அந்த 10 பேரை விடுதலை செய்கிற போது வழியே வந்த உடனேயே இவங்க எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் இவர்கள் கண்ணியவான்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு பின்னால உச்சநீதிமன்றத்தில் கேட்ட போது குஜராத் அரசே சொன்னது, நாங்களே இதை முன்னால் விடுதலை செய்யல, மத்திய உள்துறை அமைச்சருடைய ஒப்புதல் பெற்றுத்தான் விடுதலை செய்தேன்னு சொன்னாங்க. அது உள்துறை அமைச்சருக்கு தெரியாதோ? இதுக்கு என்ன இதுவரை பதில் சொல்லியிருக்காரா? பிரதமர் பதில் சொல்லியிருக்கிறாரா?
ஓகே.
இப்படி ஒரு காரியம் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வீட்டிலே இருக்கிற பெண்களுக்கு நடந்தால் மட்டும்தான் துடிப்பானா, கதறுவானா? வேறு தன்னுடைய சகோதரிகளுக்கு, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய வேறொரு பெண்மணிக்கு இப்படி நடந்தால் அதற்காக வேதனைப்படவில்லை என்றால், உன்னை பெற்றாலே ஒரு தாய், அவள் உன்னை பெற்றதற்கு பதில் ஒரு அம்மிக்கல்லையோ குறவைக்கல்லையோ பெற்றிருக்கலாம்.
சரி. ம். ஏன் இவ்வளவு காட்டமான விமர்சனத்தை வைக்கிறீங்க? சரி, தொடர்ந்து பேசலாம். திரு திருச்சி வேலுசாமி, திரு ஸ்ரீகாந்த் கருணேஷ், ராகுல் காந்தி.
காட்டவில்லை சார். இது எவ்வளவு பெரிய கொடுமை.
இல்ல இல்ல, அதுல மாற்று கருத்து இல்ல.
64 வயது ஒரு பெண்மணி தந்தையும் தமையனும் என்னை கற்பழித்தார்கள் என்பதை சொன்னது மட்டுமல்ல, அது வீடியோ வந்திருக்கு.
பெண்களுக்கு எதிரான விஷயத்தை
அதை பார்த்து பதறாதா?
உண்மைதான், உண்மைதான். இல்ல, அதுல யாருக்கும் மாற்று கருத்து இல்ல.
எல்லா மனிதனுக்கும் அந்த ஆத்திரமும் கோபமும் வரத்தான் செய்யும். அப்படி வராமல் இருக்கிற மனிதனாக இருக்க முடியாது.
கண்டிப்பா அதுல நடவடிக்கை எடுக்கணுங்கிறதுல மாற்று கருத்து இல்ல திரு திருச்சி வேலுசாமி.
நானும் சராசரி மனிதன்.
ரைட், எனக்கு புரியுது, உங்க உணர்வுகளை நான் புரிஞ்சுக்கிறேன்.
மக்கள் எதற்காக வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு நியாயமான கேள்வி கேட்டார்.
ம் ம்
உலகத்திலேயே விவசாயிகள் போராட்டம் ஓராண்டை கடந்து இன்னமும் டெல்லியில் நடந்துட்டு இருக்கு. மணிப்பூர்ல நடந்த அந்த கேவலமான நிகழ்ச்சி ஓராண்டை கடந்து நடந்து இன்னும் அமைதியே வரல. உலக வரலாற்றிலே இல்லாம ஆயிரக்கணக்கான பேரு கற்பழித்ததை வீடியோ போட்டு வந்ததை பற்றி அதை பற்றி ஒன்றும் பேசல.
ம்.
இவர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னால பெட்ரோலை பாதியா குறைப்பேன்னாங்க, குறைச்சாங்களான்னா ரெண்டு மடங்கா
ஆனா அந்த கலவரம் வந்து முந்தா நேத்து தொடங்கி நேத்து நடக்குதா? நான் மணிப்பூர் கலவரம்,
சரி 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 சரி, இருங்க.
கூட்டிட்டாங்க.
மணிப்பூர் சாதி கலவரம் முந்தா நேத்து தான்
கேஸ் விலையை குறைப்பேன்னாங்க.
ரைட், இருங்க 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 இருங்க.
தொடங்குச்சா?
இல்ல இல்ல, நேரம் கடந்துட்டோம்,
20 உங்க ஆட்சி காலத்திலே நடக்குது மணிப்பூர்
இல்ல, அப்ப எல்லாம்
நேரம்
கலவரம்.
இவ்வளவு மோசம் இல்லை,
கடந்துட்டோம். ஓகே ஓகே,
150 வருஷமா
இப்படி நடக்குது.
சொல்லுங்க வேலுசாமி.
எங்க நான் இதுக்கு வந்து வேற வழியே இல்லை. அந்த அந்த ரெண்டு பேரையும் என்னுடைய சகோதரியா நினைக்கிறதுனால எனக்கு வலிக்குது. ஆனா உங்களுக்கு அப்படி வலிக்கல.
ஆமா ஆமா.
உங்க வீட்டு பெண்களுக்கு அப்படி நடந்திருந்தா உங்களுக்கு வலிக்கும்,
ஆனா பேசுறப்ப வார்த்தையை அளந்து பேசுங்க,
சரி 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 சரி
அது வலிக்கும்.
புரியுதா?
சரி. இல்ல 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 இல்ல,
உங்க வார்த்தையை அளந்து பேசுங்க.
கஜோலையும் கௌதமையும்
திருச்சி
நீங்க பேச வேண்டியது
பார்ப்பீங்க,
வேலுசாமி, இருங்க இருங்க.
மட்டும் பேசுங்க, பேச வேண்டியது மட்டும் பேசுங்க.
எம்பிக்களை பார்க்க மாட்டீங்க. அளந்துதான் பேசுறேன், உங்களை மாதிரி அளக்காம பேசுறேன், அளந்துதான் பேசுறேன்,
அதனால ரொம்ப தெளிவா, நேத்து நடந்த கலவரம் இல்ல,
இல்ல,
அளந்துதான்
மோடி
நீங்க அவர் பேசுறப்ப
பேசுறேன்,
ஆட்சி காலத்துல தொடங்க, மோடி ஆட்சி காலத்துல தொடங்கப்பட்ட
நீங்க குறுக்கிடாதீங்க கருணேஷ்.
சரி, இருங்க
இந்த பாருங்க,
கலவரம் இல்ல அது.
இருங்க இருங்க, அவர் பேசட்டும்.
அது எந்த
அவரு அங்கிருந்து பேசுறாரு.
அவர் ஓபியில இருக்காரு.
காலத்திலயோ நடக்குது. அது தொடங்கிய காலம் வேற.
ரைட் ரைட் ரைட், சரி, okay okay okay
100 ஆண்டு காலமா நடக்கிற ஒரு கலவரத்தை பத்தி எவ்வளவு நாள்
நூற்றாண்டு காலம் இல்லைங்க,
okay,
பேசிக்கிட்டே இருப்பீங்க?
மோடி ஆட்சி தான்.
right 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 right.
double engine Sarkar.
150 history தெரியாம பேசாங்க,
சரி
மார்த்தட்டியது யாரு?
மன்னிக்கணும்
56 நெஞ்சில.
சொல்லுங்க.
சரி
நேர்ல கேவல பேசுறீங்க.
100 ஆண்டுகளுக்கு மேல நடக்கிற
நீங்க சோத்து மயிரா பேருவீங்க.
அதெல்லாம் கிடையாது,
இனக்கலவரம்.
சரி, இருங்க இருங்க
அந்த
உங்க ஆட்சி
இருங்க.
இனக்கலவரம்
காலத்துல நடந்தது.
சார்.
என்னவோ நேத்து தொடங்கி
ரைட், இருங்க இருங்க இருங்க.
அங்க
உங்களுடைய பிரித்தாளும்
முந்தா நேத்து நடக்கிற
நக்சலைட்ஸ் லஞ்சம்
அவர்
மாதிரி நீங்க
சூழ்ச்சியினால வந்தது.
கொடுத்து ஆட்சி
முடிக்கட்டுங்க, அவர்
பேசுறது ரொம்ப
நடத்திட்டு இருந்தது காங்கிரஸ்.
ஓபியில இருக்காருங்க. இருங்க இருங்க.
உங்க வீட்டுல இருந்தா இந்த பேச சொல்லுவீங்களா?
இந்த பாருங்க,
ரைட் ரைட், விடுங்க விடுங்க.
ஆமா ஆமா.
நூற்றாண்டு காலங்கிறாருல, மெய்ட்டிக்கும் அங்க இருக்கிற குக்கீஸ்க்கும்
இருங்க இருங்க, வர வர அவர் முடிச்சட்டா அதுக்கடுத்து நீங்க சொல்லுங்க.
நீங்க முதல்ல உங்க வெற்றி வாய்ப்பை பத்தி பேசுங்க, காங்கிரஸ் கட்சியோட திட்டங்கள் பத்தி பேசுங்க, நீங்க
இருங்க லெனின், இருங்க ஸ்ரீகாந்த், இருங்க. ரைட், ஓகே. திருச்சி வேலுசாமி,
இல்ல,
ஆட்சிக்கு வந்தா
இல்ல
இவர் கொஞ்சம் தலையிட்டு நிறுத்த
என்ன பண்ண போறீங்கன்னு
ஸ்ரீகாந்த் இருங்க, எல்லாரும்
சொல்லுங்க.
பேசுங்க,
பேசுனா ஸ்ரீகாந்த்
அது
வெற்றிக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் பேசுங்க.
இருங்க, ஸ்ரீகாந்த் இருங்க இருங்க.
உங்களுக்கு தெரியல.
ஆமா, நீங்க ரொம்ப அவலமா பேசுனீங்கன்னா உங்களோட
திருச்சி வேலுசாமி
2014 நீங்க கொடுத்த
இயலாமையையும் உங்க
இருங்க,
வாக்குறுதியில எதை நிறைவேற்றிருக்கீங்க?
தோல்வி பயத்தையும் தான் காட்டுது.
ஒரே ஒண்ணு நிறைவேற்றுறத சொல்லுங்க பாப்போம்.
ஸ்ரீகாந்த் இருங்க. ம்.
ஆமா, எங்க இயலாமைதான் 8000 எங்க தோல்வி என்னன்னு ஒரு மாசம் கழிச்சு பார்ப்போம்.
நீங்க
அப்ப
ரைட்,
ஜெயிச்சுட்டு வந்து பண்ணுங்கண்ணா, சரி
நீங்க இருப்பீங்களா
இருங்க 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 இருங்க.
பண்ணுங்கண்ணா.
பார்ப்போம். இந்த நாட்டுல உங்க தலைவர் இருப்பாரா இல்ல வெளிநாட்டுக்கு ஓடுவாரா
அங்கே கஷ்டங்க, ரன்னிங் கமெண்ட் கொடுக்காதீங்க,
இருங்க.
பிரிட்ஜுலால் மாதிரி அப்படி பார்ப்போம்.
கஷ்டம். நீங்கள் உட்கார்ந்து தெரியும்.
நாங்க இருப்போம்.
ம்
நாங்க இந்த மண்ணும் மக்களும் எங்களுடைய மக்கள், உங்களுக்கு இல்ல.
ம் ம் இருங்க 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 இருங்க.
நாங்க வானத்துல இருந்து குதிச்சோம்.
ஓகே ஓகே ஓகே,
நீங்க எரும மாடுன்னு திருக்குறள் முனுசாமி சொன்னதுதான் ஞாபகத்துக்கு வருது. கேட்கிற கேடையா இருந்தா எரும மாடு ஏரோப்ளேன் ஓட்டணும்னு திருக்குறள் முனுசாமி சொல்லுவாரு. அது மாதிரி உங்க பிரதம மந்திரி பேசிட்டு இருக்கிறாரு.
ஐயோ பாவம்.
10 ஆண்டு காலத்துல என்ன செஞ்ச ஒரு சாதனை சொன்ன துப்பு இல்லாம எரும மாடுல என்ன
சரி, ஓகே. இல்ல இல்ல, ஏன் இல்ல, ஏன்
இல்ல இல்ல,
குடிக்கிறாரா?
இவ்வளோ கட்டமா பேசுறீங்க?
ரொம்ப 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 அவலமா பேசுறீங்க.
என்ன பேச்சு?
ரைட், உங்க ஆவேசம் எனக்கு
பாவம், உங்க
ஒரு உயர்ந்த நாகரிகம்
புரியுது. இல்ல, ஓகே,
பதட்டம் புரியுது, உங்க
இருந்து கொண்டு தரம் தாழ்ந்த பேச்சு
ரைட், சரி, நன்றி நன்றி திரு திருச்சி வேலுசாமி.
தோல்விக்கான பதட்டம் புரியுதுண்ணா, உங்க தோல்விக்கான பதட்டம்
இல்ல.
ஆ, ரைட் ரைட், நன்றி நன்றி.
புரியுது, உங்க தோல்வி பதட்டம் புரியுது. ரைட்,
உங்களுடைய நிறைவு கருத்தா எடுத்துக்கிறேன்.
அது எங்க தோல்வி என்னன்னு எங்களுக்கு தெரியும்.
நன்றிண்ணா, நன்றிண்ணா.
நீங்க அரசியல் ஒரு போலீஸ்காரங்க ஒரு தடியடி வாங்கியிருந்தா உங்களுக்கு வழி தெரியும். சுலபமா போய் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கீங்க.
சரி, நன்றி.